ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய சேனல் வந்து பார்த்திங்கன்னா யூபி யூரினரி பிளாடர். யூரினரி பிளாடர்னுடைய பஞ்சபூத புள்ளியை நம்ம இதுக்கு முன்னாடி வகுப்பில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதனுடைய உபரி புள்ளிகள், அதாவது யூரினரி பிளாடருடைய உபரி புள்ளிகளை இன்றைக்கி நம்ம ரெண்டாக பிரித்து பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து இருபது புள்ளி இருக்குது. இருபது புள்ளியில் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பத்து பார்க்கலாம், நாளைக்கு வந்து ஒரு பத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம முத பார்க்கக்கூடிய புள்ளி வந்து பார்த்திங்கன்னா யூபி அறுபத்தி நாலு. பாருங்கள், யூபி அறுபத்தி நாலு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நல்லா கவனிங்க. இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலினுடைய வெளிப்பக்கம் அப்படியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு இந்த சென்டரில் ஒரு எலும்பு இருக்கும். அதாவது சமணங்கால் போட்டு உட்காந்தா தரையில் மோதி ஒரு எலும்பு இருக்கும் தெரியுங்களா? அதாவது இந்த சுண்டு விரலினுடைய முடிவு எலும்பு, அந்த எலும்புக்கு முன்பக்கம் பள்ளத்தில் இருக்கு. எலும்புக்கு பின்பக்கம் ஒரு பள்ளம் இருக்கும், முன்பக்கம் நடுவில் எலும்புனா ரெண்டு பக்கமும் ரெண்டு பள்ளம் இருக்கும். அதெல்லாம் முன்பக்கம் பள்ளத்தில் இருக்கக்கூடியது யூபி அறுபத்தி நாலு. இந்த யூபி அறுபத்தி நாலில் நீங்கள் நீரில் கொடுத்தீங்கன்னா தலைவலி, வலிப்பு, கீழ் முதுகு வலி, தலை கிறுகிறுப்பு, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கால் வலி, போதை பழக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு, சிறுநீரகத்தில் நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த யூபி அறுபத்தி நாலு வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது யூபி அறுபத்தி மூணு. அந்த எலும்புக்கு அப்படியே பின்பக்கம், அதாவது இந்த மேலே வர வர இந்த எலும்பினுடைய பின்பக்க பள்ளத்தில் இருக்கக்கூடியது அது யூபி அறுபத்தி மூணு. இந்த யூபி அறுபத்தி மூணுல நீங்கள் நீரில் கொடுத்தீங்க அப்படின்னா சிறுநீர் பை தொடர்பான திடீர் நோய்க்கு இது ஒரு தீர்வாக இருக்கும். அப்புறம் குதிங்கால், கணுக்கால், முதுகு வலி, இதுக்கெல்லாம் குதிங்கால் வலி, கணுக்கால் வலி, முதுகு வலி, இதுக்கெல்லாம் வந்து இது வந்து இந்த புள்ளி நல்லா கேட்கும். அப்புறம் வலிப்பு, தூக்கமின்மை, இந்த பிரச்சனைகளுக்கும் இந்த யூபி அறுபத்தி மூணு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது யூபி அறுபது. யூபி அறுபது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டி எலும்பு இருக்குல்ல, அதாவது இந்த கணுக்கால், கணுக்காலினுடைய வெளிப்பக்கம், இது வந்து உள்பக்கம், இது வந்து வெளிப்பக்கம். இந்த சுண்டு விரல் பக்கம் வர மூட்டு, இந்த கணுக்கால் மூட்டுக்கு பின்னாடி நரம்பு, குதிகால் நரம்புக்கும் ரெண்டுக்கும் சென்டரில் மத்தியில் இருக்கும். அதாவது இந்த எலும்புக்கும் இந்த பின்னாடி இருக்கிற நரம்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சென்டரான பள்ளத்தில் இருக்கக்கூடியது இது வந்து யூபி அறுபது. இந்த யூபி அறுபதுல நீங்க நீரில் கொடுத்தீங்க அப்படின்னா தொடை நரம்பு வாத வலி, கணுக்கால் வலி, அதாவது நஞ்சு கொடி வெளியேறுதல் தாமதம், கழுத்து, தோள்பட்டை, முதுகு, குதிகால் இந்த வலிகள்லாம் சரியாகும். அப்புறம் வலியில்லா பிரசவத்துக்கு இந்த யூபி அறுபது உதவியா இருக்கும். உடலின் பின்பக்கம், அதாவது உடல்ல பின்னாடி பக்கம் இருக்கிற எல்லா வலிகளுக்கும் இந்த யூபி அறுபது ஒரு நல்ல உதவியா இருக்கும். இதில் நீங்க போடலாம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூபி அறுபதுல இருந்து அப்படியே மேலே நேராக மேலே வந்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த கெண்டைக்கால் இருக்குல்ல, இந்த கெண்டைக்காலினுடைய கீழ்ப்பகுதி அது வந்து யூபி அறுபத்தி எட்டு, சாரி யூபி ஐம்பத்தி எட்டு. இந்த யூபி ஐம்பத்தி ஏழு, இது வந்து யூபி ஐம்பத்தி ஏழு, யூபி ஐம்பத்தி ஏழுல இருந்து பக்கவாட்டுல ஒரு சுண் வெளியில, அதாவது யூபி ஐம்பத்தி எட்டு பாருங்க, கீழ இருந்து இந்த இந்த கணுக்கால் எலும்புல இருந்து இந்த நரம்புக்கும் எலும்புக்கும் மத்தியில இருந்து அப்படி நேரா வந்தீங்க அப்படின்னா யூபி ஐம்பத்தெட்டு. அதாவது இந்த கெண்டைக்காலினுடைய இந்த கீழ் சதையும் மேல் சதையும் சேர்ற இடம் இது வந்து ஐம்பத்தி ஏழு. அது வந்து பக்கவாட்டுல இருக்கும். நேரா வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி எட்டு, அப்புறம் பக்கவாட்டுல வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு இருக்கும். இது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் பாருங்க. இங்கிருந்து நேரா வந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு, அந்த ஐம்பத்தி எட்டுல இருந்து இப்படி வெளிப்பக்கமா வந்து சென்ட்ரு சென்ட்ரு தான் ஐம்பத்தி ஏழு, இந்த ஐம்பத்தி ஒண்ணு வந்து பக்கவாட்டுல இருக்கு. இந்த ஐம்பத்தி எட்டு யூபி ஐம்பத்தி எட்டுல நீடில் கொடுத்தீங்கன்னா கால் பலகீனமா இருக்கிறது சரியாகும். அதாவது கெண்டை கெண்டை ஏறுதல், மூலம் வெள்ளைப்படுதல், இரத்த வாந்தி, கீழ் முதுகு வலி, மூக்கடைப்பு, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஐம்பத்தி எட்டு வந்து உபயோகமா இருக்கும். அப்படியே பக்கவாட்டுல, அதாவது சென்டர் பாயிண்ட், இப்ப இதுவரையும் வந்தது பக்கவாட்டுல வந்துச்சு. இப்ப வந்து ஒரே அந்த முழங்கால் மடிப்பிறகையில இருந்து ஒரே நேரா அந்த கெண்டை முடிகிற இடம் இது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு. இந்த ஐம்பத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா கெண்டை ஏறுதல், கழிவுகளை கட்டுப்படுத்துதல், இந்த ஐம்பத்தி ஏழுல வந்து நீள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் கேட்கும். அதுக்கு அடுத்தது ஐம்பத்தி நாலு. இந்த ஐம்பத்தி நாலு அப்படியே நீங்க இந்த இந்த கெ முழங்கால் மடிப்பிறாக இருக்கு இல்லையா, இது வந்து யூபிஐ நாற்பது, இது வந்து பஞ்சபூத புள்ளி. இங்கிருந்து நேரா வந்தீங்க அப்படின்னா பாருங்க, இங்க வந்துட்டு மறுபடியும் கீழே வரும். இங்க பாருங்க, நேரா வந்து மறுபடியும் கீழே வரும். இந்த கீழே இருக்க, அதாவது இந்த முதுகு தண்டு எலும்பு இருக்கு இல்லையா, முதுகு தண்டு எலும்பு முடியிற கடைசி எலும்பு, அதாவது வால் எலும்புன்னு சொல்லுவாங்க, அந்த கடைசி எலும்பு முடியிற இடத்துல இருந்து நேரா பக்கவாட்டுல வந்தீங்க அப்படின்னா இந்த பட்டக்ஸ் மேலேயே இருக்குது பாருங்க. இதுல இருந்து ஒன்றரை சுன் வெளியில நீங்க வெளியில வந்தீங்க அப்படின்னா இதுதான் யூபி ஐம்பத்தி நாலு. இந்த யூபி ஐம்பத்தி நாலுல நீடல் கொடுத்தீங்கன்னா வயிற்று வலி, பசியின்மை, சயாட்டிக்கா, அதாவது சயாட்டிக்கா நரம்பு வலி, இந்த பின்பக்கம் நரம்பு வலி இருக்கு இல்லையா அது கேட்கும். மூலம், கீழ் முதுகு வலி, கால் தசை வலுவிழத்தல், பிட்ட எலும்பு வலி, அதாவது இந்த பக்கம் இந்த பிட்டம் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு இந்த பின் அந்த பட்டாக்ஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய எலும்பு, அதான் பிட்ட எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த பிட்ட எலும்பு வலியும் இது வந்து கேட்கும். பாருங்க இந்த இந்த புள்ளி. ஓகே, அதுக்கு அடுத்தது யூபி இருபத்தி எட்டு. இது இந்த யூபி ஐம்பத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து யூபி பதினொன்று இருக்கு. அதாவது இந்த இந்த கழுத்தினுடைய அந்த யூபி டியூ ஃபோர்டீன், அதை நான் பின்னாடி டியூ பற்றி சொல்கிறேன். இந்த எலும்பு இருக்கு, இந்த இடமா டியூ ஃபோர்டீன் சொல்லுவாங்க. இந்த டியூ ஃபோர்டீன்லேருந்து டியூ ஃபோர்டீன்லேருந்து பக்கவாட்டில் ஒன்றரை சுன்னு வெளியில் வந்தீங்கன்னா, அதாவது யூபி பதினொன்று, யூபி பதினொன்னுலேருந்து இருபத்தி ஒரு சுண்ணு இந்த இடத்துக்கு நீங்கள் அளந்தீங்கன்னா உங்கள் கையில் இருபத்தி ஒரு சுண்ணு இருக்கும். இங்கேருந்து ஒன்றரை நடு எலும்புலேருந்து ஒன்றரை சுண் வெளியில யூபி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒரு சுண்ணு கீழே வந்தீங்க அப்படின்னா இதுதான் யூபி ஐம்பத்தி நாலு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூபி இருபத்தி எட்டு. யூபி இருபத்தி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ரெண்டு சுண்ணு மேலே, அதாவது ஐம்பத்தி நாலுலேருந்து ரெண்டு சுண்ணு மேலே, அங்கே யூபி பதினொன்னுல இருந்து பாருங்க பத்தொம்போது சுண்ணு கீழே, யூபி பதினொன்னுலேருந்து பத்தொம்போது உங்களுடைய விரல்ல பத்தொன்பது சுண்ணு கீழே இருக்கக்கூடியது யூபி டுவெண்ட்டி எயிட்டு. இந்த யூபி டுவெண்ட்டி எயிட்டு சிறுநீர் கல் வெளியேறுதல், இது ஒரு ரொம்ப முக்கியமான புள்ளி. சிறுநீர் கல்லை வெளியே தள்ளுறதுக்கு சிறுநீர் தானே வெளியேறுதல், கீழ் முதுகு வலி, விந்து தானே வெளியேறுதல், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, மலச்சிக்கல், இதுக்கு இந்த twenty eight U B twenty eight வந்து நல்லா கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுண்ணு மேலே வந்தீங்கன்னா, அதாவது டுவெண்ட்டி எயிட்லேருந்து ஒரு சுண்ணு மேலே, அதாவது பதினொன்னுல இருந்து பதினெட்டு சுண்ணு, இந்த யூபி பதினொன்னுலேருந்து பதினெட்டு பதினோ பதினெட்டு சுண்ணு கீழே இருக்கிறது யூபி டுவெண்ட்டி செவன். இது சீதபேதி, வயிறு முன் தள்ளுதல், கீழ் முதுகு வலி, வயிற்று வலி, மலச்சிக்கல், வெள்ளைப்படுதல், சிறுநீரில் சிறுநீர் போகும்போது எரிச்சலாக இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி செவன் வந்து யூபி டுவெண்ட்டி செவன் நல்லா கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா U B twenty five. U B twenty five வந்து இந்த பதினொன்னுலேருந்து பதினாறு சுண்ணு கீழே, இந்த டுவெண்ட்டி செவன்லேருந்து ரெண்டு சுண்ணு மேலே, யூபி பதினொன்னுலேருந்து பதினாறு சுண்ணு கீழே இருக்கக்கூடியது அது யூபி டுவெண்ட்டி ஃபைவ். இந்த யூபி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீள் கொடுத்தீங்கன்னா வயிற்றில் இரைச்சல், வாயு தொந்தரவு, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, மூலம், குடல் சத்தம், இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ. டுவெண்ட்டி த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ரெண்டு சுண்ணு மேலே, உங்களுக்கு தெரியுதா நல்லா பாருங்க. டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ரெண்டு சுண்ணு மேலே, அதாவது யூபி பதினொன்னுல இருந்து பதினாலு சுண்ணு கீழே, நீங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் உங்களுக்கு நீங்களே நீடில் போட்டுக்க முடியாது, உங்களுக்கு வேற யாராவது தான் உதவி பண்ண முடியும். அவங்க கையில் அளந்து நீடில் போடக்கூடாது. உங்கள் கையினுடைய அளவை எடுத்து தான் இந்த யூபி பதினொன்று இங்கே இருக்கு பாருங்க. இந்த எலும்புலேருந்து ஒன்றரை சுன் வெளியில இந்த யூபி பதினொன்று, இந்த பதினொன்னுல இருந்து இங்கே பதினாலு சுன் கீழே வந்தீங்கன்னா யூபி டுவெண்ட்டி த்ரீ. இந்த யூபி டுவெண்ட்டி த்ரீல நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா கீழ் முதுகு வலி, கீழ் இடுப்பு வலி, வெள்ளைப்படுதல், சிறுநீர் தானே வெளியேறுதல், ஆண்மை குறைவு, ஒழுங்கற்ற மாத விலக்கு, பிறப்புறுப்பில் வலி, கருமு கருமுட்டை வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு, வளர்ச்சி அடையிறதுக்கு, ஆஹ் சிறுநீர் கல்லை வெளியேற்றுறது, காது கேட்காம காது கேளாமை, கண் எரிச்சல், சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைக்கு இந்த யூபி டுவெண்ட்டி த்ரீ வந்து நல்லா கேட்கும். இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடிய புள்ளிகள் மொத்தம் பத்து புள்ளி பார்த்துருக்குறோம். அடுத்து இதனுடைய கண்டினியூவா நாளைக்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு பத்து புள்ளி பார்க்கலாம். இதை நீங்கள் தயவு செஞ்சு எழுதி வைங்க. கொஞ்சம் இந்த யூபி லைன் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு புள்ளி இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். இந்த முதுகுல வந்து ரெண்டு லைன் வருது, ஒன்றரை சுண்ணுக்கு வெளியில ஒரு லைனு, ரெண்டு சுண்ணுக்கு வெளியில ஒரு லைனு, ரெண்டு லைன் வருது. இது கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமா இருக்கும். இதை திரும்ப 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 நீங்க படிக்கிறது மூலியமா இதை நீங்க புரிஞ்சுக்கலாம். இதுக்கு சேனல் வந்து எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு கடைசியில நான் விளக்கமா இதை காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த புள்ளி எங்க இருக்கு, அதனுடைய தீரும் நோய்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்க எழுதி வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இதை படிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஹரே கிருஷ்ணா.